வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து மண்டே மார்னிங் ஊர்லேருந்து கொஞ்சம் காயெல்லாம் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. கீரை, வெஜிடபிள், முக்கியமாக அவரைக்காய் சீசன் இல்லையா, அவரைக்காய் நிறையா வந்துருச்சு. ஸோ அது எல்லாமே வந்துட்டு எடுத்து வச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் நடந்துச்சோ அல்லது ஏதாவது ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடந்துட்டாலோ அல்லது ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறோம், ஏதாவது அடுத்த ஸ்டெப் வைக்க போகிறோம் அப்படின்னாலோ நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அதை பற்றி சர்ச் பண்ணுவாங்க. அதாவது சைலண்ட்டாக சர்ச் பண்ணிவிட்டு அடுத்த மூமெண்ட் கொடுக்குறவங்களும் இருக்கிறாங்க. இப்போ பிரச்சனை அப்படின்னா யார் மேலே பிரச்சனை, உங்கள் மேலே என் மேலே அப்படி இப்படின்னு சொல்லி நேரம் பேசிக்கிட்டே இருக்கிறவங்களும் இருக்காங்க. சைலண்ட்டாக அதை கடந்து போகிறவங்களும் இருக்காங்க. அதை அப்படியே போட்டுட்டு அது யார் மேலே இருந்தால் என்ன, என் மேலேயே இருந்தாலும் என்ன, உங்கள் மேலேயே இருந்தாலும் என்ன, யார் இதாக இருந்தால் என்ன, பிரச்சனைக்கு சொல்யூஷன் ஒரு சிலதுக்கு கண்டுபிடிக்க முடியும், ஒரு சிலதுக்கு வந்து சொல்யூஷன் இருக்காது. ஸோ அதனால் அப்படியே வந்து பாஸ் பண்ணி போயிடுவாங்க, அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஆனால் எப்போவுமே ஏதாவது ஒரு விஷயம் நடக்கிறப்போ, நல்லதோ கெட்டதோ ப்ராப்ளமோ அதுவோ இதுவோ எதுனாலும் நடக்கிறப்போ பார்த்தோன்னா ரொம்ப வந்து வாய் வந்து பேசிக்கிட்டே இருக்கும். அதாவது மைண்ட் வந்து ஆராய்ச்சி பண்ணாது, அது எதனால் நடந்துச்சு என்ன அப்படி இப்படின்ட்டு. வாய் வந்து எந்நேரம் பேசிக்கிட்டே இருக்கும். யார்கிட்டையாவது அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறது, எதையாவது வந்து அதை பற்றியான விஷயங்களை வந்து ஆராய்ச்சி பண்ணி பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதை வந்து வெளியில் வந்து காமிக்கிறது, வாயில் வந்துட்டு பேசி பேசியே வந்து அதை வந்து ஒன்றா பெருசு பண்ணுறது, இல்லைன்னா அடுத்த ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்யணுன்னா அடுத்ததுக்கு போகாமையே வந்து விட்டுறது. என்னென்னா அந்த விஷயத்தை பற்றி மற்றவங்ககிட்ட சொல்கிறப்போ ஒவ்வொருத்தவங்ககிட்ட இருந்தும் ஒரு ஒரு ஐடியா கிடைக்கும். நீ ஏன் இப்படி பண்ணியிருக்கக்கூடாது, நீ ஏன் அப்படி இருக்கக்கூடாது, நீ ஏன் இப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஐடியா கிடைக்கும். ஸோ அதை வச்சுட்டு நம்ம எதுவுமே பண்ண முடியாமல் கூட போகலாம். ஸோ அதனால் ஓவராக வந்து அந்த பேச்சு வழியாக யார்கிட்டேயும் வந்து போய் டிஸ்கஸ் பண்ணாமல், அளவுக்கு அதிகமாக டிஸ்கஸ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது தான். நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அப்படியே சைலண்ட்டாக மைண்ட்லேயே வந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு அடுத்த ஸ்டெப் வச்சுட்டு முன்னேறிட்டு போயிட்டே இருக்கணும். பிரச்சனையாக இருந்தது அப்படின்னா அப்படியே சைலண்ட்டாக வந்துட்டு ஓகே இவங்கனால தான் பிரச்சனையா, ஓகே இப்போ என்னால் தான் பிரச்சனையா, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சைலண்ட்டாக வந்துட்டு அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு அடுத்தது பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கணும். ஸோ இந்த மாதிரி தான். இந்த மாதிரி வந்துட்டு ஒரு சிலர் வந்து இப்படி கத்தி கூச்சல் போட்டு அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணி பேசி பேசி பேசியே அந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த எந்த ஒரு சுச்சுவேஷனையும் அவங்களால அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியலன்னு அர்த்தம். அவங்க மனசு இன்னும் ஏற்றுக்கலை. இப்போ ஏதாவது ஒரு நல்ல விஷயம், ஒரு பெரிய விஷயத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறோம், அதை வந்து அவங்களால அடி மனசில் அதை ஏற்றுக்க முடியல. அதனால தான் அதை பற்றியான விஷயங்கள் ஆராய்ச்சி பண்ணி சைலண்ட்டாக அப்படியே மூவ் பண்ணினோம்னா மூவ் பண்ணிடலாம். அடுத்ததுக்கு எவ்வளோ பெரிய விஷயம்னாலும் டக்குன்னு தொடங்கிடலாம். ஆனால் இப்படி பேசி பேசி எல்லாத்துக்கிட்டேயும் வந்து சொல்லி நான் அதை பண்ண போகிறேன், என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது இந்த மாதிரியே பண்ணிகிட்டு இருக்கிறப்போ என்ன ஆகும்னா, இதுக்கு உண்டான மெயின் ஏன் அப்படி பேசுகிறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு அது கொஞ்சம் பயம் இருக்குது, அது செய்யறதுக்கு உண்டான எபிலிட்டி இல்லை, அவங்க மேலேயே அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதுக்கு பார்த்து கொஞ்சம் பயப்படுறாங்க, எபிலிட்டி இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். ஏதோ ஒரு தயக்கம் இருக்குது அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் பிரச்சனைகளை பார்த்து எந்நேரம் வந்து பேசிகிட்டே இருக்காங்க அப்படின்னா அதுவும் சேம் அதே மாதிரி தான். பிரச்சனைகளை கண்டு ப்ராப்ளத்தை கண்டு பயப்படுறாங்க, அதை வந்து அவங்களால ஏற்றுக்க முடியல, ஏதோ ஒரு சின்ன ஒரு ஏற்றுக்க முடியாத ஒரு கண்டிஷன் இருக்குது அவங்க மனசில், அதனால தான் வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க, அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறது. ஸோ அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் எல்லாத்தையுமே வந்து சைலண்ட்டாக கடந்து போகிறது நல்லது. ஆனால் மைண்டுக்குள்ளே வந்து அனலைஸ் போய்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அடுத்த விஷயங்கள் வந்து அடுத்தது இதே மாதிரி பிரச்சனைகளாக இருந்தால் வராமல் இருக்கும். அதே மாதிரி நல்ல விஷயமா இருந்ததுன்னா நம்ம அப்படியே சைலண்ட்டாக மூவ் பண்ணோம்னா இன்னும் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போய்கிட்டே இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இப்போல்லாம் ரியல் லைஃப்பில் யாருமே வந்து அட்வைஸோ அல்லது ஐடியாவோ கேட்க விரும்புறதில்ல. ஏன்னா அது வந்து எல்லாத்துக்குமே வந்துட்டு இப்போல்லாம் வந்து தெரிய ஆரம்பிச்சிருது. நிறையா வந்து எக்ஸ்ப்ளோர் இருக்குது, சோஷியல் மீடியா இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாவது எல்லாத்துக்குமே வந்து ஐடியாஸ் கெட் பண்ணிக்கிறாங்க. இப்போ ரியலான தேவை என்னென்னா, யார் எந்த இதில் இருந்தாலுமே ஹெல்ப் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். ஹெல்ப் தேவைப்பட்டால் வந்து கேட்டாங்கன்னா மட்டும் நம்ம வந்து பண்ணலாம். ஸோ அந்த சுச்சுவேஷனில் தான் எல்லாருமே நம்ம இருக்கணும். ஸோ அது ஒன்று. ரெண்டாவது பார்த்தோன்னா வேறு ஏதோ ஒரு விஷயம் சொல்ல நினச்சேன், பட்டு இது சொல்கிற ஆர்வத்தில் அது மறந்துருச்சு. ஓகே, இப்போல்லாம் அடிக்கடி ஞாபக மறதியும் கூட இருக்குது, அது எதனால் ஒரு எஃபெக்ட்டுன்னு தெரியல. சரி, ஓகே. இப்போ வந்து நம்ம குழந்தைங்கள வந்து நம்ம ஓவராக வந்துட்டு இதைத்தான் சொல்ல நினச்சேன். நம்ம குழந்தைங்களோ வீட்டில் இருக்கிற ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கள ரொம்ப டேக் கேர் பண்ணி நார்மலாக அவங்க செய்கிற விஷயத்த நம்மளாக வந்து ஓடி போய் விழுந்து விழுந்து கவனிக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, விழுந்து விழுந்து டேக் கேர் பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி அன்பு கொட்டி கொட்டி விழுந்து விழுந்து டேக் கேர் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்துட்டு ஆஃப் ஆகிடுவாங்க. நார்மலாக செய்ய வேண்டியது எதுவும் அவங்களால செய்ய முடியாது, அதாவது பலவீனமாக ஆயிடுவாங்க. ஸோ எல்லாத்துக்கும் நம்மளை டிபெண்ட் பண்ணி தான் இருப்பாங்க. நமக்கு வந்து கெத்து ஓவர் ஆயிரும். நம்ம இல்லை அப்படின்னா ஃபேமிலியில் யாருமே இல்லை, எல்லாருமே என்னை டிபெண்ட் பண்ணி தான் இருக்காங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு நம்ம வந்து பெருமை அப்படியே பயங்கரமாக பெருமையாக இருப்போம். ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு இன்னெபிலிட்டியாக மாறிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி விடாதீங்க, நார்மலாக செய்ய வேண்டிய வேலைகளை அவங்களே செய்ய விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஜஸ்ட் எக்ஸாம்பிள் சாப்பிட்டாங்க அப்படின்னா கூட குழந்தைங்கள ஒரு ஏஜுக்கு அப்புறம் அவங்களுக்காக சாப்பிட பழக்கி விடணும். ஸோ இந்த மாதிரி இதில் ஆரம்பித்து எல்லா விஷயங்களும்.